ஸ்ரீரங்கத்திலே நடைபெற்ற ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். ஆச்சாரியர் ஸ்ரீ ராமானுஜ சுவாமிகள் பொறுப்பேற்ற காலத்திலே பெருமாளுடைய சன்னதிக்கு வருகிறார். அங்கு இருக்கக்கூடிய கைங்கரியம் செய்யக்கூடியவர்கள் அர்ச்சக சுவாமிகள் யாரெல்லாம் இவர் சொல்லுவதை சரியாக செய்வார்களோ, சுவாமிக்கு எந்தவித குறைகளும் இல்லாமல் பூஜை செய்வார்களோ அவர்களாக மாற்றிக்கொண்டார். பொதுவாக அரசியலில் கூட இப்படி தான் பண்ணுவாங்க. தான் சொல்லுவதை செய்யக்கூடிய அதிகாரிகளாக மாற்றிக்கொள்வார்கள். அப்போ தான் நிர்வாகம் சரியாக செய்ய இயலும் அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி ராமானுஜ சுவாமிகள் பெருமாளுடைய சன்னதியிலே மாற்றிவிட்டார். மறுநாள் தாயாருடைய சன்னதிக்கு வருகிறார் அப்படின்னு செய்தி சொல்லப்பட்டது. அங்கு கைங்கரியம் செய்யக்கூடியவர்களும் அர்ச்சக சுவாமிகர்களும் பூஜை செய்யக்கூடியவர்களும் தாயாருடைய சன்னதியிலே மிகுந்த வருத்தத்தோடு இருந்தார்கள். நாளை முதல் நம்முடைய கைங்கரியம் அனைத்தும் போயிடுமே, என்ன செய்யறதுன்னு தெரியலையேன்னு வருத்தம் கொண்டார்கள். தாயாரிடத்திலும் பிரார்த்தனை செய்து கொண்டார்கள். ஆனால் தாயார் எப்பேற்பட்ட காருண்யம் மிக்கவள்ங்கிறதுக்காக அடியேன்னு சொல்ல வந்தேன். அன்று இரவு ராமானுஜ சுவாமிகளுடைய கனவிலே தாயார் எழுந்தருளினாலாம். எழுந்தருளி, இந்த ஆள் மாற்றுகிற வேலை அனைத்தையும் உம்முடைய பெருமாள் சன்னதியோடு வைத்து கொள்ளும், இங்கு யாரையும் மாற்றுவது கூடாது. எனது சன்னதியில் உள்ளவர்களை எப்படி திருத்தி கைங்கரியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் எனும் சூக்ஷமத்தை யாமறிவோம். அதனால் இங்கு வந்து எந்த மாற்றத்தையும் செய்யக்கூடாதுன்னு தாயார் கட்டளையிட்டுட்டாலாம். மறுநாள் ராமானுஜ சுவாமிகள் தாயார் சன்னதிக்கு எழுந்தருளவே இல்லை. என்ன நடந்தது அப்படின்னு எல்லோரும் ஆச்சரியப்பட்டார்கள். அதன் பிறகுதான் தாயார் கனவிலே இப்படி அனுகிரகம் செய்தாள் என்கிற செய்தி அனைவருக்கும் சொல்லப்பட்டது. அப்பேற்பட்ட காருண்யத்திற்குன்னே விளங்கக்கூடியவள் தான் ரங்கநாயகி தாயார். தான் சரணாகதி அடைந்த பக்தனை எப்போதும் விட்டு கொடுக்காமல் காப்பாற்றக்கூடியவளாக இருக்கிறாள் ரங்கநாயகி தாயார். இந்த ஆடி மாத பௌர்ணமியிலே வரலட்சுமி நன்னாளிலே ரங்கநாயகி தாயார் திருவடிகளை வணங்கி அவளுடைய திருவருளுக்கு பாத்திரராகுவோம். பாற்கடல் அரசனின் புத்திரியும் ஸ்ரீரங்க நாயகியும் தேவஸ்திரீகள் அனைவரையும் பணிப்பெண்களாக கொண்டவளும் உலகுக்கெல்லாம் விளக்கு போன்றவளும் இந்திரன் பிரம்மா சிவன் ஆகியோரின் பெருமைக்கு தன் அழகிய கடைக்கண் பார்வையை காரணமாக உடையவளும் மூ உலகையும் குடும்பமாக கொண்டவளும் தாமரை தடாகத்தில் தோன்றியவளும் முகுந்தனுக்கு பிரியமானவளுமான உனக்கு வந்தனம் செலுத்துகின்றேன். லக்ஷ்மீம் க்ஷீர சமுத்திரராஜ தனயாம் ஸ்ரீரங்க தாமேஸ்வரீம் தாசீபூத சமஸ்ததேவ வனிதாம் லோகைக தீபாங்குராம் ஸ்ரீமன் மந்தகடாட்ச லப்த விபவ பிரம்மேந்திர கங்காதராம் துவாம் திரைலோக்கிய குடும்பினீம் சரசிதாம் வந்தே முகுந்த பிரியாம்.